மத்திய ஆளுங்கட்சியின் நகர்வுகளை பற்றி செய்திகள் கசிகின்றன. என்டிஏ என்ற அரசியல் கூட்டணி, அதாவது ஆளுங்கட்சி ஆறாவது கட்ட தேர்தல் முடிந்தவுடனே தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று ஆணித்தரமாக நம்புவதாகவும் வெற்றியை உறுதியாக வெற்றியை உறுதி செய்ததாகவும் செய்திகள் கசிகின்றன. மூன்றாவது முறை மோடி பிரதமராகும் போது என்டிஏ கூட்டணி செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை செய்ய துவங்கியிருப்பதாகவும் தேசிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜூன் ஒன்பதற்கு பதவியேற்பு இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஜூலை பன்னிரண்டு முதல் வெளிநாட்டு தலைவர்களுடனான மாநாட்டில் கலந்து கொள்ளவும் கலந்துரையாடவும் பங்கு பெற செல்வதாகவும் அதற்கான அழைப்பை அவர் ஏற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அதை ஏற்றதுதான் என்டிஏ அதிகாரத்திற்கு வரும் என்று அவர்கள் ஆணித்தரமாக நம்புவதாக தேசிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஆக அதற்கு செல்வதற்கு முன்பு ஜூன் ஒன்பதில் இந்த பதவியேற்பு விழா இருக்கும் என்றும் அதில் முதல் நாள் பிரதான மந்திரி மட்டும்தான் பதவி ஏற்பார் என்றும் அது புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்தின் முன்னால் இருக்கின்ற கர்த்தவிய பத் என்ற கட்டிடத்தில் வைத்துதான் நடக்கும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மட்டுமல்ல, அவர் இந்த வெளிநாட்டு மாநாட்டில் சென்றுவிட்டு திரும்பிய பிறகுதான், வெளிநாட்டு பயணம் முடித்த பின்புதான் மந்திரி சபை அமைப்பும் பதவி ஏற்புகளும் மற்றவர்களுக்கான பதவியேற்புகள் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. முடிவு தெரியும் முன்னரே மக்களின் நாடியிலிருந்தே வெற்றியை தீர்மானித்திருக்கிறார்கள் என்டிஏ கூட்டணி என்றும் சொல்லி சிலாகிக்கிறார்கள். பதவியேற்பு விழாவிற்கான அடுத்த கட்ட செயலிலும் இறங்கி முன்னேற்பாடாக செய்ய வேண்டியவைகளை செய்வதற்காக மும்முரமாக என்டிஏ கூட்டணிகள் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இன்னொன்று, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதமராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்களின் தொகுதியில், அதாவது வாரணாசியில் நாளை, அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தேர்தல் நடக்கவிருக்கும் நிலையில் அவர் கன்னியாகுமரியில், இந்தியாவின் தென்கோடியில் கன்னியாகுமரியில் வந்திருக்கிறார். அவர் இந்தியாவின் தென்கோடியில் இருக்கும் கன்னியாகுமரியில் உலக பிரசித்தி பெற்ற விவேகானந்தா பாறையில் வந்து தியானம் இருக்கப் போவதாக செய்திகள் பரவிய நிலையில் அவர் வந்தே விட்டார், வந்திருக்கிறார். இரண்டு பகலும் இரண்டு இரவும் அவர் தியானம் இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. விவேகானந்தர் கடல் நீந்தி சென்று உட்கார்ந்து தவம் செய்த, தியானம் செய்த இந்த பாறை என்பதால் தான் இதற்கு விவேகானந்தா பாறை என்றும் சொல்லப்படுகிறது. அங்கு விவேகானந்தருக்கு ஒரு நினைவு இல்லமும் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போதும் ஹிமாலயத்தின் குகையில் தானம் செய்தார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இப்போது அதன் தென்கோடியில் வந்திருக்கிறார், அன்று வடகோடியில் இருந்தார் என்பதும் கணக்கில் கொள்ள வேண்டும். கோயிலின் அருகில் மற்றும் விவேகானந்த பாறையிலும் யாருக்கும் அனுமதி இல்லை. மத்திய பாதுகாப்பு படைகளின் நடமாட்டம் தான் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை தவிர்த்தால் சாதாரணமாக சுற்றுலா பயணிகள் உட்பட யாரும் சென்ற வண்ணம் தான் இருக்கிறார்கள் என்றும் மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் கூறுகிறார்கள். வெற்றியோ தோல்வியோ, பிரதமராக இருந்தவர் தோல்வியும் வெற்றியும் எனக்கு ஒன்றுதான் என்று சொல்கிறாரா என்னவோ தெரியவில்லை. வெற்றி பெற்றால் நாட்டுப்பணி, இல்லையேல் ஆன்மீக பணி என்று சொல்லாமல் சொல்கிற சொல்வதாக கூட இருக்கக்கூடும் என்றும் கருத்துக்கள் சொல்கிறார்கள். எதுவாயினும் உலக கவனத்தை பெரிதும் ஈர்க்கிறார். ஆக இழப்பதற்கும் ஒன்றும் இல்லை, ஏற்பதற்கும் ஒன்றும் இல்லை. நீங்கள் அனுமதித்தால் உங்களுக்கு வேலை செய்கிறேன், இல்லை என்றால் நான் துறவரம் செய்கிறேன் என்று சொல்கிறாரோ என்னவோ.